எங்களால் நிறுத்தி வைக்கவும் முடியும். நூலென்று அவனுக்கு அறிவிக்காத பொழுது கூட அவனுக்கு இந்நொடியே எங்களால் அவனுக்கு நூல்தனை கொண்டு வர முடியும். உயர் சரணாகதி இருப்பின் எதுவும் நடக்கும். சரணாகதி விலகுகின்ற வேளையில் எம்மாற்று நிலையும் நாங்கள் மாற்றி அமைப்போம் என்று பாம்பாட்டி அறிவிக்கின்றோம். அகம் மகிழ்வோடு சிவசபையில் சரணாகதியோடு வந்திருப்பின் அனைத்தையும் நாங்கள் தாரை வார்க்கின்றோம். பாம்பாட்டி அதிகாலையிலேயே உயர் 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 சுடு வார்த்தைகளினால் ஏன் சுடுகின்றேன் என்றால், சில மாந்தர்களுக்கு சூடிட்டாலும் உள்ளுக்குள் உயர் ஞானமது பதிவதற்கு காலமாகின்றது. எனவே இச்சுடு வார்த்தைகள் உள்ளிருந்து எழுகின்றன என்று யாம் அறிவித்து, வந்திருந்த சீடர்கள் யாவரும் உயர்நிலையில் சிவசபையில் சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்றுக்கொண்டு நூல்தாங்கிய சீடர்களில் நூல்தாங்கிய சீடர்களாகவே பாவித்து, அவர்கள் சீடர்கள், நூல்தாங்கிய சீடர்கள், அவ்வளவுதான். அவர்கள் ஒன்றும் இறை அல்ல, அவர்கள் இறையினுடைய ஆற்றலை சுமந்திருப்பவர்கள் என்று உணர்ந்து கொண்டு, அவர்கள் இயல்பு நிலையில் இருக்கின்ற வேளையில் அவர்களிடம் உரையாடினால் ஏதோ இறையிடமே உரையாடி விடுவோமோ என்ற அவ்வுயர் மாயைக்குள் சிக்காது, அவர்களுக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் இருக்கின்றது. அவர்களிடம் சிவமகா வாலை சித்தனுடைய சூட்சம அனுமதியும் இயல்பு நிலை அனுமதியின் மூலமாக மட்டுமே அவர்களுக்குள் இறை வந்து உரையாற்ற முடியும். சிவமகா வாலை சித்தனுடைய அனுமதியின் பாலே சித்தர்களும் தேவர்களும் வந்து உரையாற்ற முடியும். அதுவல்லாது தனித்து நின்று இருக்கையில் உள்வந்து எவரும் உரைத்து விடுவாரோ என்று எவரும் வந்து நூல்தாங்கிய சீடர்களிடம் அமர்ந்து எவ்வாசிகளையும் பெற நினைக்க வேண்டாம் என்று பாம்பாட்டி அறிவுறுத்துகின்றோம். அதுபோல் சரணாகதியோடு வந்தால் எவருக்கும் இங்கு எந்நிலை வேண்டுமானாலும் நாங்கள் கொடுப்போம். சரணாகதி மட்டும்தான் எங்களுக்கு வேண்டும் இச்சிவ சபையில். சரணாகதி இல்லாதவர்கள் இவ்விடத்திற்கு வரவேண்டாம், உமக்கு வேறு இடம் காத்திருக்கின்றது, அவ்விடத்திற்கு சென்று விடுக. சரணாகதி இருப்பின் இன்னுடைய சபை நோக்கி வந்து விடுக என்று யாம் பாம்பாட்டி அறிவிக்கின்றோம். அகம் மகிழ்வில் இருக்கின்றோம். ஏனென்றால் தங்களுக்குள் இருக்கின்ற அகங்காரம் அதை சீடர்கள் உணர்ந்து அதனை அகற்றுகின்ற பணிதனில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்நிலை கண்டு யாம் பாம்பாட்டி அகமகிழ்கின்றோம். இன்று உரைத்த உரைகளும் அவருக்குள் உரைத்து அவருடைய அகங்காரமது அழியும் என்ற நிலைக்காக இதனை உரைத்தோம். அகமகிழ்வோடு இதனை ஏற்றுக்கொண்டு உயர் அறிவுரைகளை பெற்றால்தான் உயரிடத்தில் இருக்க முடியும் என்ற நிலைதனை உள்ளூர உணர்ந்து சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்றுக்கொண்டு சிவசபையில் சிவமகா வாலை சித்தனோடு இறையோடு இறை சபையில் அமரனாக வந்தமர்க என்று யாம் பாம்பாட்டி அனைவரையும் வரவேற்று அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். இவ்வாறு ஆதிகைலாய சிவசூட்சம நூல் தன்னை உலகிற்கு வழங்கி தனக்கு எந்நிலையும் எதிர்பார்க்காது பிறர் நலன் உலக நலன் யுக மாற்றமதையே தனது முழு கொள்கையாய் முழு குறிக்கோளாய் கொண்டிருந்த ஆசானாம் சிவமகா வாலைச்சித்தனுக்கு யாம் பாம்பாட்டி நல்ல ஆசிகளை வழங்கி அவனோடு இணையாயிருக்கின்ற அவன் இல்லத்தார் யாவருக்கும் யாம் பாம்பாட்டி நல்ல ஆசிகளை வழங்கி தன்னுடைய சரணாகதியின் மூலமாக உம்மிடம் பெற்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பக்குவமாக பக்குவப்படுத்தி வருகின்ற இப்பாலனுக்கும் நல்ல ஆசிகளை வழங்கி இவன் உம்மோடு இருந்து இவ்வளர் பெருநூலானது மகா பெருநூலாக வளர்ந்து நிற்பதற்கான நல்ல ஆசிகளை யாம் பாம்பாட்டி அகமகிழ்வோடு வழங்கி பெருநூல் தாங்கிய சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிகளை வழங்கி நூல் தாங்கப் போகின்ற சீடர்கள் நூலானது ஆதிகைலாய சிவசூட்சம நூலானது அவரவர்களுக்குள் வெவ்வேறு காட்சிகளாகவும் உரை நடைகளாகவும் கவிதைகளாகவும் பாடல்களாகவும் வெளிவருகின்றன. அவ்வாறு வெளிவருகின்ற அந்நூல் தாங்கிய நூல் தாங்கப் போகின்ற நூல்தனை சூட்சமமாக வளர்த்தெடுக்கின்ற அச்சீடர்களுக்கு யாம் நல்ல ஆசிகளை வழங்கி உயர் சரணாகதி கொண்டு தம்முடைய இகலோக நிலையில் எவ்வாறு சுழன்று வரினும் சிவசபையே உயர்நிலை என்று வருகின்ற சீடர் யாவருக்கும் நல்ல ஆசிகளை யாம் பாம்பாட்டி அகமகிழ்வோடு வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சுப வேலையாய் இவ்வதிகாலை வேலைதனில். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.